Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலின் பரப்புரையை பதற்றத்துடன் அணுகுவது பாஜக கூட்டணியா அல்லது இந்தியா கூட்டணியான்றதை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பாஜக கூட்டணி தான். தோல்வி பயத்தில் தான்.
பாஜக தான் மேடம். பார்க்குறோம்ல மேடம், மீடியோ நியூஸு எல்லாமே மீண்டும் மீண்டும் அவங்களோட இதுதான் வந்துக்கிட்டு இருக்கு.
bjp தான். அவங்க எல்லாமே வந்து இப்போ சொல்லப்போனால் ஒரு ஓட்டு ஒரு மிஷினில் போய் ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க bjpக்கு சாதகமாக பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து மக்களுக்கு நல்லது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க வந்து ஒரு சீரழிக்கிற மாதிரி நிலமையில தான் பார்க்குறாங்க. ஆனால் வந்து நல்ல எண்ணத்தோடு அவங்க பார்க்கல. பார்த்தாங்கன்னா நம்ம bjp ஆட்சி வரணும்னு அவங்க முடிவு பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் முடியல. ஆனால் நம்ம இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு நல்ல சாதகமான ஒரே கட்சின்னா திமுக தான். இந்த அவங்க முறையடிக்கிறதுக்காண்டி annamalai சார் அதை சொல்கிறேன் இதை பண்ணுறேன்னு இதை எத்தனையோ பொய்கள் சொல்லிகிட்ருக்காரு. என்ன அதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து bjp வர்றதுக்கு எந்த ஒரு சான்ஸுமே கிடையாது. இப்போ வெள்ளம் பாதிச்சிச்சு தமிழ்நாட்டுக்கு 2000 கோடி கேட்டாங்க, 10 ரூபா கூட கொடுக்கல. இப்போ எலெக்ஷனுக்கு 40 வாட்டி சுற்றி சுற்றி வந்தார். எதுக்காண்டி வந்தார்? அவர் ஜெயிக்கணும். ரிலையன்ஸ் அம்பானி அதானி அவங்க நல்லா இருக்கணும். tamil nadu மக்கள் எப்படி கெட்டு போனால் என்னன்னு அவங்க எண்ணத்தில் இருக்காங்க. அதனால தான்.
பாஜக கூட்டணி தான் இப்போ இதாக இருக்குது. அவங்க தோன்று ஒரு பயத்தினால அது அவங்க மக்களுக்கு நன்மை செய்திருந்தால் இந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் தமிழ்நாட்டில் எவ்வளோ வந்திருக்குது இல்லையா, வெள்ளம் வந்திருக்கு, அதெல்லாம் எட்டி பார்க்கல அவங்க. அடிக்கடி modi வர்றார் இல்லையா தமிழ்நாட்டுக்கு, இப்போ வர்றாரு. நம்ம நாடு மிதந்தது இல்லையா வெள்ளத்தில், அப்போல்லாம் அவர் எங்கே போனார்? ஆனால் ஜனங்கள் அதோட இது இருக்குது.
அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஒரு கொள்கை இல்லை. ரெண்டாவது என்ன பேசுகிறோன்றதும் தெரியாமலே என் தலைமையும் பேசுகிறாங்க. அதனுடைய டெல்லி தலைமை அப்படி தான் இருக்குது. ஜென்ரலாக ஒரு பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு புள்ளி விவரத்தோடு பேசணும். ரெண்டாவது அது கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சுட்டு பேசணும் தலைமை. இது எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய மெத்தடாலஜியே தப்பு. பதட்டம் மீன்ஸ் என்னென்னா அப்படின்னா ஒரு தோல்வி என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா tamil nadu மக்கள் பொறுத்த வரைக்கும் வந்து இங்கனுக்குள்ள ஹிந்துன்றதை விட அவங்களுக்கு வந்து இங்கே பாரம்பரியமாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றது தான் முக்கியம், சரிங்களா? அதை அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியலை. அவங்களுக்கு வெறும் ஹிந்து அப்படின்னா ஹிந்து பூரா வந்து திராவிட களத்துக்கு வந்து எகெயின்ஸ்டாக இருப்பாங்க, bjpக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் அவங்க வர்றாங்க. பட் அப்படி இல்லை. நம்ம வந்து அரசியல் வேறு, ஹிந்து நம்பிக்கைன்றது வேறு இல்லையா? அது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த tamil nadu அரசியல் அவங்களுக்கு புரியும். அது புரியாமல் போகும்போது அவங்க பேசுகிற எதுவுமே எங்களுக்குள்ளே எடுபட மாட்டேங்குது.
பாஜக கூட்டணி தான்மா பதட்டமாக இருக்குது. இந்த நாடு எந்த நாடுமா? செக்யூரிட்டிசம் கண்ட்ரி தான், புரியுதா? எல்லா மதத்திலும் இருக்கிறவங்களுக்கு தான்.
புரியுதா? அதில் இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, முஸ்லீம்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க, நிறைய குழந்தை பெற்றுக்கிறவங்களுக்கு உங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கி கொடுத்துருவாங்க, 2 கார் வச்சுருந்தா ஒரு காரை பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்லாம் பேசுகிறாருன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் பேச வேண்டிய பேச்சா? பிரைம் மினிஸ்டர் எவ்வளோ அழகாக டீசெண்டாக பேசணும். ஒரு ஃபார்மர் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் இப்போ வந்து காபந்து அரசு தான், அதை விட்டுரு, இருந்தாலும் அவர் எவ்வளோ ஒரு அழகாக பேசணும். அவர்கிட்ட தான் ரொம்ப பதட்டம் இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாடுமா பாரத மாதாவுக்கு எல்லா குழந்தைங்களும் ஒன்று தான். முஸ்லீம் குழந்தைங்க, கிறிஸ்தவ குழந்தைங்க, சீக்ஸ் குழந்தைங்க, இந்துஸ் குழந்தைங்க, இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களும் பெற்றெடுத்த பாரத மாதா பெற்றெடுத்த குழந்தைங்க தான் எல்லாமே. இதில் என்ன பார்ஷியாலிட்டி இருக்குது? இந்த நாடு அப்படி தானே இருக்குது, ஒற்றுமையோடு தானே இவ்வளோ நாளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இவர் இதில் மட்டும் எப்படி திடீர்னு ஒரு பார்ஷியாலிட்டி பார்த்து அவங்கக்கிட்ட பிரித்து கொடுத்துருவாங்க, இவங்ககிட்ட பிரித்து கொடுத்துருவாங்கன்னு பேசுகிறாருன்னா அவர் தான் பார்த்து பேசுகிறார்.
பதற்றத்தோட பரப்புறாங்க அப்படின்னா மோடியுடைய அந்த பதட்டம்ங்கிறது ஒரு மாசத்துக்கு முன்னதே வந்துருச்சு அவருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து 9 தடவை 10 தடவை விஜயம் செஞ்சாரு, மிரட்டியும் பார்த்தார், உருட்டியும் பார்த்தார், ஒண்ணுமே நடக்கல. இது வந்து தென் மாநிலங்கள்ல கடுமையான பாதிப்பு. அதனால வந்து அவருக்கு பெரிய பதற்றம் தான் அது. bjp அணி தெரிஞ்சதுன்னா அது இப்போ எல்லா இடத்துலையும் அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவருக்கே தெரியல. மேடையில் போகும்போது அந்த பரப்புரையில் நம்ம என்ன பேசுறோம் அப்படிங்கிறது ரெக்கார்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா அவர் மாட்டிக்கார். தேர்தல் ஆணையத்துட்டு நிறைய மாற்றாரு, தேர்தல் ஆணையம் அவரை காப்பாற்றி விடுறவங்க. ஆமாம், எல்லாம் அது அணி ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுன்னு வச்சுங்க, அவர் சொன்னதே தப்பு அப்படின்னு வேட்புமனு அவரை வந்து டிஸ்மிஸ் கூட பண்ண முடியும்.
modi தான், அதில் என்ன சந்தேகம்? modi தாங்க, அவர் தாங்க தாறுமாறாக பேசுகிறார். போயிட்டு இந்துக்களுடைய தாலியை பிரிச்சுக்குவாங்க, முஸ்லீமோட தாலியை சொத்தெல்லாம் கூட யார் சொல்கிறது? ராகுல்லாம் சொல்கிறாரு, 16 லட்சம் கோடி நீ கொடுத்துருக்குற, அதை வாங்கி நான் பொது விநியோகம் பண்ணுவேன்றாரு. அவ்வளோதான்.
ஏங்க 40 சீட்டு வின் பண்ணாலும் பாருங்கள், எங்கே 400 சீட்டு போயிடுறீங்க? ஏங்க அன்எம்ப்ளாய்மெண்ட்டு ஃபுல்லாக இருக்குங்க, மணி வேல்யூ ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா பொருள் விலையும் ஏறி போயிருக்கு. எலெக்ஷனுக்காக பெட்ரோல் விலை கம்மி பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து தெரியுதுல்ல யார் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. எங்க மக்கள் தவிக்க சொல்ல வந்து காசு கொடுக்காத நேரத்துக்கு வந்துடலாம், மற்ற நேரத்தில் காசு கொடுத்தா என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லுங்கள்.
india allaince வந்து ஆல்ரெடி எங்களுக்குள்ளேயே பல 60 வருஷமாக இங்கே இருக்கிறவங்க தானம்மா. dmk யும் சரி, காங்கிரஸும் சரி, மதிமுக, இவங்க இருக்கிற எல்லா கூட்டணிகள் தலைவர்களுமே பார்த்தீங்கன்னா கள நிலவரம் இவங்களுக்கு தெரியும். tamil nadu மக்களோட மென்டாலிட்டி என்னன்னு தெரியும். அது தெரியாமல் அவங்களுக்கு தெரிஞ்சனால அவங்களுக்கு அதோடைய ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக பண்ணுறாங்க. இவங்களுக்கு அது புரியலை. ரெண்டாவது இப்போ யங்காக இருக்கார் அவர், அவருக்கு அரசியலோட அனுபவம் இல்லாமல் இருக்கிறனால பேசுகிறது எதுவுமே வந்து அவரால் செயல்படுத்த முடியாமல் தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
சப்போர்ட்லாம் கிடையாது, அவங்களாம் சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். மக்கள் வந்து அவங்க வந்து ஏழைகள் வயிற்றுல இந்த ஜிஎஸ்டி இஎஸ்டின்னு போட்டு மக்களை வந்து குட்டிச்சாறு ஆக்குறாங்க. அதனால வந்து மக்கள் வந்து வெறுப்பு தட்டு போச்சு. ரெண்டாவது வந்து
சவுத்தில் நடந்தது 126 தொகுதியில் ஒரு 26 20 கூட வராதுங்க அவருக்கு. அந்த ஒரு பதட்டம் தான் அது வரைக்கும் போகிறாங்க. இப்போ அடுத்தடுத்து நடக்கும்போது அவர் வந்து வீழ்ச்சியாக தான் இருக்குது போயிட்டு. அடுத்தடுத்து நடக்கும்போது பெரிய சிக்கல் தான் நடக்குது அவர் தேர்தலில். வட மாநிலத்தில் மிகப்பெரிய அடி வாங்குவோன்றாங்க போயிட்டு.
அப்புறம் அவருக்கு பதட்டம் வராதா? அவரோட முதலாளிகள் பதட்டமாக மாட்டாங்களா? இவர் தாங்க மொத்தத்துக்குமே காரணம். மோடி தாங்க முதலாளி எல்லாருக்குமே. அம்பானி அதானிக்கெல்லாம் முதலாளி மோடி தான். இவர் போயிட்டாருன்னா டோட்டலாக க்ளோஸ் ஆயிரும் அவங்க கம்பெனிலாம். அந்த வருத்தம் தான், அந்த பதட்டம் தான்.
பாஜகவுக்கு எம்மா சொல்ல போனால் அதிகாரம் என்பது சும்மா இல்லைம்மா. அது இருந்த இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடியதுங்க. இந்திய அரசாங்கத்தையே அந்த ஜனநாயக கட்டமைப்பே வந்து அப்படி இருந்த இடத்துல இருந்து அப்படி ஆப்ரேட் பண்றது. அது ஒரு கட்டமைப்பை வந்து ஒரு ஜனநாயகத்துடைய கடமைகள் எல்லாம் செய்கிறத பூரா தடுக்கிறது வைக்கிறது எல்லா சர்வாதிகார போக்கு என்பதெல்லாம் அதில் தான் இருக்குது. அந்த பதவி வெறியில அந்த பதவி சுகத்துல இருக்கிறவன் எப்படி விட்டு கொடுப்பான்? கருவாட்டை வந்து பூனை கவ்விருச்சுன்னு வச்சுங்க, அது சீக்கிரமா கீழே போடாது. அதை என்னத்தை தான் நீங்க அடி அடி அடின்னு அடிச்சாலும் சரி, அது அந்த ருசிக்காக அந்த பூனை வந்து அந்த போடாது. அது மேலதான் பதவிங்கிறது. சீக்கிரமா கீழே போட மாட்டாங்க, விட மாட்டாங்க. கடுமையா மோதுறாரு. வட மாநிலங்கள்லாம் அவர் கடுமையா மோதுறாரு. ஆனா பேசும்போது பரப்புரையில பூரா ஒரே தப்பு தப்பா இருக்கு. ஜனநாயக மரபுகள்லாம் அப்படியே எங்கெல்லாம் போட்டு மிதிச்சிட்டாரு. அதனால பெரிய அறிஞர்கள் நிறைய பேர் வந்து எல்லாம் இன்னைக்கு வந்து அவருக்கு எதிர்ப்புகள் நிறைய வருது. உச்ச நீதிமன்றவுடைய தலைமை நீதிபதியே வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. 30,000 மனுக்களுக்கு மேலே போய்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து கேட்குறாங்க. அவரை வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், அவர் பேசுறதை தடுக்கணும், அவருடைய அதிகார துஷ்பிரயோகம் போகிறதுனால வந்து அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு 10 வருஷமாக இவங்க ஆண்டாங்க இல்லையா, இவங்களோட செயல்பாடுகளை பொறுத்து மக்களுக்கு எடுத்து கூறுறாங்க இல்லையா, அதனால இவங்க வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்றனால அவங்க பதட்டத்தில் இல்லை.
ஏங்க மழை வந்து இல்லைங்க, வெள்ளத்தில் வந்து அது கூட வேண்டிய காசு கொடுத்தாரா சொல்லுங்கள். அதனால தான் வந்துட்டு மோடி வந்து சும்மா ஆக்ஷன் தான் பண்ணுறது தவிர சத்யராஜ் இது மாதிரி வந்து பெரிய ஆக்டர் தவிர வந்துட்டு பிரகாஷ் ராஜை விட வந்துட்டு பெரிய ஆக்டர். பட் இவர் ஒன்றுமே இல்லை, சும்மா ஆக்டிங் தான் பண்ணுறத தவிர ஒன்றும் செய்ய மாட்டார். நாளைக்கு மோடி வந்தாக்கா ஜனங்க எல்லாமே வந்து கையேந்திட்டு தான் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமை வரும் தவிர நாடு சூட்சமாக இருக்காது.
என்னை பொறுத்த வரைக்கும் bjp கூட்டணி தான் பதட்டத்தில். இப்போ அந்த 400 சீட்டு 406 சீட்டு இதை பற்றியே பேசுகிறதே இல்லையே. இப்போ ஒரு 10 நாளாக பார்த்தா அந்த பேச்சே வர காணுமே. அதுலேருந்து தெரியலையா இது பதட்டமா இல்லையான்னு பதட்டத்தில் தான் பேசுகிறேன்.
இல்லை மேடம், அவங்க வந்து எப்பவும் போல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க. அதாவது மாற்றம் கண்டிப்பாக வரணும். அது யார் மூலியமாக எப்படி வரணும்னு ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும் மேடம்.
தோல்வின்றது அவங்களுக்கே தெரியும். நாம் சொல்லி புரியும். மக்கள் விரும்புறதுக்குன்னா மக்கள் விரும்புகிற அளவுக்கு அவங்க ஏதாவது பண்ணணும் இல்லையா? இதுவுமே பண்ணலை இல்லையா? இப்போ ஃப்ரெஷருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அது அவங்களுக்கு இல்லை. தமிழ்நாடோட கல நிலவரம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஸ்டெப்பை எடுத்து போகணும். அது தலைமையை வந்து அங்கே வெறும் ஹிந்துத்துவா மட்டும்தான் கொண்டு வர்றாங்க. அதை எங்களுக்குள்ளே கொண்டு வர முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க.
பரவாயில்லைங்க, ஓரளவு வந்துட்டு 40 சீட்டில் வந்துட்டு என்னுடைய சஜஷன் வந்துட்டு 38க்கு மேலே வரது சான்சஸ் இருக்குது இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணிக்கெலாம் வெற்றி என்றைக்குமே tamil nadu மக்கள் முன் வச்சுட்டாங்க. அடுத்த பிரதமராக வர்றதுக்கு 100% வாய்ப்பு உண்டு ஸ்டாலின் தளபதி அவர்களுக்கு. புரிஞ்சுங்களா? அவரை வந்து முட்டுக்கட்ட போகிற யாராட்டையுமே முடியாது. என்ன இன்றைக்கி வந்து ஒரு ஒரு குடும்ப பெண்மணியும் வந்து வீட்டுக்காரர் ஒரு 100 ரூபா கொடுக்க மாட்டாராங்கிற தவிப்பு இருக்கிற நேரத்தில் இவங்க குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க. அந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்கிறப்போ மக்கள் வந்து அவங்க தான் மீண்டும் மீண்டும் வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்தியா கூட்டணி தான் மக்கள் எதிர்பார்க்காங்க. ஃப்ரீ பஸ் விட்ருக்காங்க 5 வருஷத்துக்கு, குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, 100 நாள் வேலை திட்டம், இவ்வளோ தான் கொண்டு வராங்க. மற்ற கட்சி வந்தாலும் எதுவுமே நடைபெறப்படாது. இந்தியா கூட்டணி எதுக்குமே பயப்படாது. அடித்து முறிச்சிக்கிட்டு 40க்கு 40 சீட்டு வெற்றி ஆகும் பாருங்க. ஆண்டா.
அவங்களுக்கு என்ன பதட்டம் இருக்குது? அவங்க வந்து என்ன தெரியுமா, பிரச்சாரம் அப்படி தானே பண்ணுறாங்க. நாங்கள் ஜெயிச்சா மக்கள் நல்லா செய்வோம், தோத்துட்டீங்க சொன்னால் மக்கள் வந்து அதால பாதாளத்தில் போயிடறாங்க தேசம். அதை தான் சொல்கிறேன். அவங்களுக்கு என்ன பதட்டம் இருக்குது? அவங்க அரசாங்கத்தில் உட்காந்துருக்காங்களா? அரசாங்க திட்டத்தை என்ன பண்ணாங்களா? 10 வருஷமாக வேடிக்கை பட்டு இப்போ வந்து உச்சகட்டமாக வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க. அவங்கள பதட்டம் வர வேண்டிய அவசியம் இல்லை. பதட்டம் எதுக்கு? அதாவது குடும்பத்தோட தலைவருக்கு தாங்க பதட்டம் வரணும், அதோடைய மெம்பர்களாக பதட்டம் வர வேண்டிய அவசியமே தேவையில்லை. இப்போ நாட்டோட தலைவர் மோடி அவருக்கு தான் பதட்டம். என்ன பண்ணணும்னு தெரியல, என்ன சொல்லணும்னு தெரியல, தானே பேசுகிறாரு. முதல் 2 கட்டம் பார்த்துருக்கோம் நம்ம, 3வது 4வது கட்டத்தை பாரு, சேரை கொண்டு அடிக்க போகிறார் எல்லாத்தையுமே அவர். நம்ம வேடிக்கை பார்க்க தான் போகிறோம், பைத்தியமாக போகிறார் அவர்.
இந்தியா கூட்டணிக்கு பதட்டம் வராது. அது ஏன் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய வேலைகளை வந்து அவங்க சொல்றாங்க. நாங்கள் இப்படி செய்வோம், வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் வந்து நாங்கள் இந்த கல்வி திட்டத்துக்கு இப்படி செய்வோம், மருத்துவ திட்டத்துக்கு அப்படி செய்வோம், மக்களுடைய இந்த இந்த திட்டங்கள்லாம் இருக்குது, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், அப்படி இப்படி பல திட்டங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை பதட்டம் இல்லாமல் அழகாக பேசுகிறாங்க. raghul gandhi ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பிரச்சாரமாக போகும்போதே அவருக்கு வயிற்ற கலக்குதுங்க. மோடிக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு கீழ்த்தரமான இதில் போயிருச்சு. அவர் அமித்ஷாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு பேசுகிறாருன்னு தெரியல, இல்லை வேற யாரும் சொல்லி கொடுக்கறதுல பேசுறது எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. என்னைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை போயிட்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு உத்தரவு போட்டாங்களோ அதுல இருந்து அவங்களுடைய ஆட்டம் என்பது ஆடி போயிருக்கு. வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஆடி போயிருக்கு. அதனால எடுபடலை. எடுபடாம தான் அதனுடைய உக்கிரமமான பேச்சு அது. உக்கிரத்துல போய் பேசுறதுனால தான் இதனுடைய பேச்சுக்கள் எல்லாம் ஜனநாயகத்தை மீறி பேசுறாரு. தேர்தல் ஆணையம்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. தேர்தல் ஆணையம்லாம் சும்மா பேசுறது அது என்ன, சும்மா கண் துடைப்பு வேலை. ஏதாவது ஒரு கோர்ட்டில் வந்து நம்ம தாக்கல் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு மனு தாக்கல் பண்றாங்க, அது ஒரு கண் துடைப்பு தான் அது.
மக்கள் விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய தெரிய அவங்களுக்கு பதட்டம் வருது, வேற என்ன. அதனால தான் பதட்டத்தில் பேசுகிறார். Congress 54 சீட்டு தான் போன வாட்டி இருந்தது எம்பி சீட்டில். அப்பேற்பட்ட Congress இன்னைக்கு மோடி வந்து அந்த மாதிரி பேசுகிறாருன்னா பதட்டம் தான். raghul gandhiயோட பிரச்சாரம் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கூட எங்கேயோ பேசுனதை பார்த்துக்கிறேன். bjpயோட சொம்பு அப்படின்னு சொம்பே காட்டுறாரு. நல்லா இருக்குது அந்த அந்த ஸ்பீச் நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு பிடிச்சி தான் இருந்தது. அந்த மாதிரி தான் ஒரு கலோக்கியலாக பேசணும். raghul gandhi நல்லா தான் பேசுகிறார், அவரோட இது ஸ்பீச் நல்லா தான் இருக்குது.